இவருக்கு வணக்கம் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய புதல்வி பவதாரணி இன்று வந்து காலமாயிட்டார் அப்படின்ற செய்தி கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம் ஏன்னா சின்ன வயசு நாற்பத்தேழு வயசு இப்போ போய் வீட்டில் இளையராஜா சாட்டியும் கார்த்தி யுவன் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் நான் பேசிட்டு வந்தேன் இந்த வீட்டுக்கு நான் வர்றது இது ஒன்றும் புதுசு இல்லை எத்தனையோ முறை கேப்டன் கேப்டனுக்குடைய நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் எத்தனையோ நல்ல நிகழ்ச்சிகளுக்காக இந்த வீட்டுக்குள்ள நான் வந்திருக்கேன் ஆண்டி வந்து ஜீவா ஆண்டி எனக்கு ஒரு சகோதரி மாதிரி என் கூட பழகியிருக்காங்க கேப்டனை நான் திருமணம் செய்து கொண்டு முதலில் வந்த வீடு இசை இசைஞானி இளையராஜ் அவர்களுடைய வீடு தான் அவ்வளோ பெரிய ஒரு விருந்து கொடுத்து எங்களை உபசரித்தவங்க எத்தனையோ நல்ல தருணங்கள் சந்தோஷமான தருணங்கள் இந்த வீட்டுக்குள்ளே நான் வந்திருக்கேன் ஜீவா ஆண்டி இல்லை அப்படின்றத இன்னும் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படி இருக்கிறப்ப பவதாரணியெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் ப்ரிவியூ ஷோஸில் எல்லா இடத்துலையும் என் கூட அந்த பிள்ளை பேசின நினைவுகள் தான் எனக்கு வருது கேப்டனுடைய அலெக்சாண்டர் படத்தில் கார்த்தி மியூசிக்கில் பாடின பாடல் இன்னும் வந்து ஒழிச்சிக்கிட்டு எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு சோகமோ ஒரு நல்ல செய்தியோ வந்தால் இசைஞானி இளையா இளையராஜா அவர்களுடைய மியூசிக் தான் எங்கேயுமே பாடும் கேப்டன் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் விட்டு போய் முப்பதாவது நாள் இன்றைக்கு நான் இது வரைக்கும் எங்கேயுமே வரல ஆனால் இங்கே தான் முதல்ல நான் வந்திருக்கேன் அது ஏன்னா அவங்க குடும்பத்தோட நாங்கள் பழகி அந்த பழக்கம் எங்கள் ரெண்டு குடும்பமும் அந்த அளவு வந்து பாசத்தோட கேப்டனும் சரி நானும் சரி இந்த குடும்பத்தோட பழகின அந்த பழக்கத்திற்கு அந்த நினைவுகளுக்காக தான் இன்றைக்கி என்னால் இந்த நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணுன்னு காலையிலேயே அவங்கக்கிட்ட நான் சொன்னேன் அதனால் பவதாரிணி வந்து ரொம்ப எங்கேஜில் நம்ம எல்லாரையும் விட்டு போயிருக்காங்க இது அவங்க குடும்பத்திற்கும் திரையுலகக்கும் இசை உலகத்திற்கும் ஒரு மாபெரும் இழப்பு அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இந்த நல்ல இந்த இந்த நேரத்தில் நான் வந்து எல்லா விலை இறைவனையும் நான் வேட்டி கொடுக்கிறேன் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்